வணக்கம் நண்பர்களே, கார்த்தி சௌந்தர் நாவல்ஸ் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த படைப்பின் தலைப்பு பாங்கி, அத்தியாயம் 3. சத்தம் கேட்டு பாரி நிமிர்ந்து பார்க்க வண்டியில் அவனையும் வித்யாவையும் தவிர வேறு யாருமே இல்லை. ஒருவேளை பிரம்மையோ என்று நினைத்து அவன் அலைபேசியை நோக்க, உங்களை தான் கேட்கிறேன், என்ன ஸ்டாப் பண்றீங்களா என்று வித்யா இம்முறை இன்னும் கொஞ்சம் சத்தமாக கேட்க நிமிர்ந்தவளை ஒருமுறை பார்த்தான். முதலில் அவன் புறம் திரும்பாமல் அமர்ந்திருந்தவள் இப்போது பின்னே திரும்பி அவன் முகத்தை பார்த்து கேட்டாள். அவளை ஒரு முறை கூர்ந்து பார்த்த Pari, do you think I'm jobless என்று திரும்ப கேட்டான். எனக்கு என்ன வேலை, வேலை வெட்டி இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கியா? அவனது கேள்வியில் அவனை ஒருமுறை நன்றாக கூர்ந்து பார்த்தாள் வித்யா. பாரியும் பதிலுக்கு அவளை கண்ணுக்கு கண் பார்க்க என்ன தோன்றியதோ அதன்பின் அவரிடம் எதுவும் கேட்காமல் thanks என்று மட்டும் சொல்லிவிட்டு திரும்பிக் கொண்டாள். ஆட்கள் எல்லோரும் வந்து சேர இன்றைக்கும் 1.5 மணி நேர பயணத்திற்கு பின் தனது நிறுத்தத்தில் இறங்கினான் பாரி. வித்யா முன்னே அமர்ந்திருந்ததால் அவனுக்கு முன்பே இறங்கி நடக்க ஆரம்பித்திருக்க கடைசியாக இறங்கிய பாரி அவளுக்கு எதிர் திசையில் நடந்தான். சாலையை கடந்து தேநீர் கடைக்குள் நுழைந்து எப்போதும் போல, சேட்டா ஒரு டீ ஒரு பப்ஸ் என்று சொல்லிவிட்டு வந்து நிற்க தூரத்தில் வித்யா நடந்து கொண்டிருப்பது தெரிந்தது. பாரியின் வீட்டு பக்கம்தான் அவளும் நடந்து கொண்டிருந்தாள். தேநீர் குடிக்க வேண்டும் என்பதால் தான் அவன் எப்போதும் வண்டியில் இருந்து இறங்கியதும் சாலையை கடந்து இந்த பக்கம் வருவான். மற்றபடி அவனும் அவள் சென்ற திசையில் தான் செல்ல வேண்டும் என்பதால் அவளை கவனித்தவன் அதன்பின் தேநீரை பருக ஆரம்பித்தான். அந்த கவனிப்பும் கூட அவள் கேட்ட கேள்விக்காகத்தானே அன்றி வேறொன்றும் அவன் மனதில் தோன்றவில்லை. வீடு வந்து சேர அவனது அன்றாடங்கள் அவனை சூழ்ந்து கொண்டது. அடுத்த நாளும் காலையில் அவன் நிறுத்தத்தில் நிற்க வித்யா அப்போதுதான் தூரத்தில் நடந்து வந்து கொண்டிருந்தாள். அலுவலக வண்டி வந்துவிட அவளது நடை வேகம் எடுத்தது என்றாலும் அதற்குள் எல்லோரும் ஏறிவிட்டனர். கடைசியாக ஏறிய பாரி அவளை திரும்பி பார்க்க அவள் இன்னும் 50 அடி தூரத்தில் இருந்தாள். டிரைவர் அண்ணா, ஒரு லேடி வந்துட்டு இருக்காங்க, வெயிட் பண்ணுங்க என்று சொல்லிவிட்டு ஏறிக்கொண்டான். அவன் ஏறியதும் வண்டியை கிளப்பிய ஓட்டுநர் அவன் சொன்னவுடன் வண்டியை மறுபடியும் ஓரம் கட்டி நிறுத்த அவசரமாக ஓடி வந்து ஏறினாள் வித்யா. இன்றைக்கும் அவள் கடைசி இருக்கையில் அவன் அருகில் இருந்த இடம் மட்டுமே காலியாக இருப்பதை உணர்ந்து அவன் அருகில் வந்தாள். பாரி ஏற்கனவே இதனை உணர்ந்திருந்தான் போல. இன்றைக்கு அவன் தனது பையை மடியில் தான் வைத்திருந்தான். மூச்சரிக்க அமர்ந்தவள் thanks என்றாள் பாரியிடம். It's okay என்று மட்டும் சொன்னான் பாரி. வித்யா சரியாக அமர்ந்து கொள்ள பாரி நன்றாக சாய்ந்தமர்ந்து கண்களை மூடிக்கொண்டான். தனக்காக பாரி வண்டியை நிறுத்த சொல்லியிருப்பான் என்று புரிந்து வித்யா அவனுக்கு நன்றி சொன்னாள். தன் பையை எடுத்துக்கொண்டு ஒதுங்கி அமர்ந்ததால் நன்றி சொல்கிறாள் என்று பாரி நினைத்துக் கொண்டான். வித்யா தனது அலைபேசியில் கவனம் பதித்திருக்க அவளுக்கு அழைப்பு வந்தது. வந்த அழைப்பை எடுக்க பிடிக்காமல் துண்டித்துவிட மறுபடியும் அழைப்பு வந்தது. மீண்டும் துண்டித்தாள். இதோடு 5-6 முறை அழைப்பு வருவதும் அவள் துண்டிப்பதுமாக இருக்க பாரி கண்களை திறந்து அவளது கையில் இருந்த அலைபேசியை பார்த்தான். வித்யா அந்த அலைபேசியை அணைத்து வைத்துக் கொண்டிருக்க அந்த அலைபேசியும் ஒரு பாடல் பாடி அணைந்து விட்டது. அதன்பின் பாரியோடு கூட வித்யாவும் கண்களை இறுக்கமாக மூடி அமர்ந்து கொண்டாள்.
அலுவலகம் வந்து சேர்ந்ததும் ஒவ்வொருவராக இறங்க வித்யாவும் பாரியும் அடுத்தடுத்து இறங்கி நடக்க ஆரம்பித்தார்கள். பாரிக்கு முன்னே சென்ற வித்யா அலைபேசியை மறுபடியும் உயிர்ப்பிக்க உடனே அவளுக்கு அழைப்பு வந்தது. இம்முறை அழைப்பை எடுத்தவள், அறிவிருக்கா என்று சற்றே கோபமாகவும் சத்தமாகவும் கேட்டுவிட்டு பின் சுற்றுப்புறம் உணர்ந்து அலைபேசியை காதிலிருந்து எடுத்துவிட்டு முன்னும் பின்னும் பார்க்க பாரி மட்டுமே அவளுக்கு பின்னே சற்று அருகில் நடந்து வந்து கொண்டிருந்தான். நிச்சயம் அவனுக்கு கேட்டிருக்கும் தான். என்றாலும் மறுபடியும் அலைபேசியை எடுத்து காதில் வைத்தவள், கால் கட் பண்ணா திரும்ப திரும்ப ஏன் கால் பண்ற என்று அடிக்குரலில் சீறினாள். மெதுவாகத்தான் என்றாலும் அவளை கடந்து சென்ற பாரியின் காதிலும் கேட்டது. பாரி அவளை கடந்து முன்னே சென்றுவிட வித்யா மெதுவாக நடந்தபடி பேசியவள் அதன் பின் நின்றே சண்டை போட ஆரம்பித்து விட்டாள். தனது கட்டிடத்திற்குள் நுழையும் போது பக்கவாட்டாக திரும்பியவன் கண்களில் தூரத்தில் வித்யா எவரிடமோ கோபமாக பேசுவது தெரிந்தது. தனது இடத்திற்கு சென்றவன் அதன் பின் மதிய உணவு நேரம் வந்த பின்னே எழுந்து கொண்டான். பாரி தனது உணவை முடித்துக் கொண்டு கை கழுவ சென்ற போது அங்கே வித்யா ஒரு ஓரத்தில் போடப்பட்டிருந்த மேஜையில் தனியாக யாரிடமோ அலைபேசியில் அழுதபடி பேசியதை கவனித்தான். ஏன் இவள் என் கண்ணில் அதிகம் படுகிறாள் என்று யோசிக்காமல் தெரிந்த பெண், அதுவும் தன்னிடம் பின்தொடர்கிறாயா என்று கேட்ட பெண் என்பதால் அவளை மூளை அதிகமாக காட்டிக் கொடுக்கிறது போலும் என்று நினைத்துக் கொண்டான். மாலையில் எப்போது போல 4 மணிக்கு வந்து வண்டியில் ஏறிய போது வித்யா முதல் இருக்கையில் அமர்ந்திருந்தாள். அழுது அழுது கண்கள் எல்லாம் சிவந்து முகம் சற்றே வீங்கியிருந்தது போல தோன்றியது. அவன் உள்ளே நுழைந்த நேரம் அவசரமாக முகத்தை கைக்குட்டையால் துடைத்தாள் என்பதால் பாரி கவனித்தான். வண்டியின் உள்ளே அவர்கள் இருவரையும் தவிர வேறு யாரும் இல்லை. தனது கடைசி இருக்கையில் பையை வைத்து அமர்ந்தவனுக்கு அவள் மறுபடியும் அழுகிறாள் என்று தெரிந்தது. ஒரு பெருமூச்சை வெளியேற்றியவன் வண்டியிலிருந்து கீழே இறங்கி வந்து அலைபேசியை எடுத்து அழைப்பு விடுக்க ஆரம்பித்தான். என்னடா அதிசயமா இருக்கு, போன் எல்லாம் பண்ற என்று அழைப்பை எடுத்தார் அவன் அன்னை கோதை. சும்மாதான், என்ன பண்றீங்க என்று கேட்க அங்கு கோதைக்கு உண்மையில் தலை சுற்றியது. பாரிதான் பேசுகிறானா அல்லது வேற எவரும் விளையாடுகிறார்களா என்று கூட அவருக்கு சந்தேகம் வந்தது. நிஜமா நீதான் பேசுறியா பாரி என்று அவர் மறுபடியும் கேட்க, பேசவே மாட்டேங்கிறான்னு புலம்ப வேண்டியது, பேசுனா இப்படி கேட்கறது, இப்ப நான் என்னதான் செய்யட்டும் என்று வண்டியின் புறம் திரும்பி கவனிக்க இன்னும் 2-3 பேர் வண்டியில் ஏறி கொண்டிருந்தனர். இல்லடா பேசாதான் பேசுறியா, அதான் நம்பவே முடியல என்று அவள் பதில் சொல்ல, சரி ஓகே, சும்மாதான் கூப்பிட்டேன், ஆபீஸ்ல இருந்து இப்பதான் கிளம்புறேன், வீட்டுக்கு போயிட்டு பேசுறேன், வண்டி எடுக்க போறாங்க என்று சொல்லிவிட்டு பதில் கேட்கும் முன் அழைப்பை துண்டித்து விட்டான். பதிலை எதிர்பார்த்தால் நிச்சயம் அம்மாவின் புலம்பலை கேட்க வேண்டும் என்று அவனுக்குத்தான் தெரியுமே. வண்டி கிளம்புவதற்கு இன்னும் சற்று நேரம் இருக்கிறது தான் என்றாலும் ஒரு பெண் தனியாக அமர்ந்து அழுது கொண்டிருக்கும் போது அதே இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்க விரும்பாமல் எழுந்து வெளியே வந்துவிட்டான். வந்து வெட்ட வெளியில் வாகனங்கள் நிற்கும் இடத்தில் என்ன செய்வது என்று தெரியாமல் அன்னைக்கு அழைக்க அவர்தான் அங்கு வானத்திற்கும் பூமிக்கும் குதித்துக் கொண்டிருந்தார். வண்டியில் இப்போது அவனும் ஏறிக்கொள்ள ஏனோ அன்னை பேசிய வார்த்தைகள் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருந்தது. சின்ன வயதிலிருந்தே பாரி எப்போதும் அம்மா செல்லம்தான். அவன் தம்பி இலா தந்தையிடம் ஒட்டிக் கொள்வான். பாரிக்கு வாயை திறந்தால் மூட வைக்க நாம் கடும் பிரயத்தனம் எடுக்க வேண்டும். கோதை அவன் பேச்சு தாங்காமல் அடிக்கடும் கேள்வி, உனக்கு வாய் வலிக்காதாடா என்பதுதான். சிரித்துக்கொண்டே மறுபடியும் தொடரும் ரகம்தான் பாரி. ஒரு நாளின் தொடக்கம் முதல் முடிவு வரை அன்னையிடம் விவரிக்காமல் அவனது பொழுது முடியாது. கல்லூரி, வேலை, என் திருமணமான பின் கூட ஒரு நாளைக்கு எப்படியும் 3 முறையாவது பேசிவிடுவான். ஆனால் இப்போதெல்லாம் அவரே அழைத்தாலும் அவன் முக்கால்வாசி நேரங்களில் அழைப்பை எடுப்பது கிடையாது. பாரி அவனாக தனது அன்னைக்கு எப்போது அழைத்தான் என்று யோசித்து பார்த்தான். பதில் கிடைக்கவில்லை என்று அலைபேசியில் தேடி பார்க்க கிட்டத்தட்ட 6 மாதங்களுக்கு முன் எப்போதோ எதற்கோ அழைத்திருக்கிறான். அதுவும் 2 நிமிடங்கள் மட்டுமே பேசியிருக்கிறான். மற்ற எல்லா அழைப்புகளுமே அவராகத்தான் அழைத்திருக்கிறார். வாழ்க்கை தன்னை எவ்வளவாக வளைத்திருக்கிறது என்று யோசித்தவன் அன்னையின் குரலில் இருந்த ஏக்கத்தையும் உற்சாகத்தையும் சேர்த்தே யோசித்து பார்த்தான். தனக்காக தான் வருந்துவது சரிதான், அடுத்தவர்களை ஏன் வருத்த வேண்டும் என்று நினைத்தவன் இனிமேல் தினந்தோறும் அன்னைக்கு அழைத்து பேச வேண்டும் என்று முடிவெடுத்தான். ஆனால் எடுத்த முடிவை மறக்காமல் செயல்படுத்த வேண்டுமே. அதனால் அன்னையை அழைக்க வேண்டும் என்ற குறிப்போடு மாலை 6 மணிக்கு ஒரு அலாரம் வைத்துக் கொண்டான். அத்தியாயம் 4. எப்போது போல இன்று பாரி தனது ஆஸ்தான தேநீர் கடையில் தேநீர் குடித்துவிட்டு வீட்டிற்குள் நுழையும் போது மணி 6 என்று காண்பித்து கால் மாம் என்ற செய்தியுடன் அவனது அன்னைக்கு அழைக்கும்படி அவனது அலைபேசியின் அலாரம் அவனை நினைவுபடுத்தியது. அலாரத்தை அணைத்து வைத்தவன் குளித்துவிட்டு உடைமாற்றி வந்து அமர்ந்த போது மணி 6:30 என்று காண்பிக்க அலாரத்தில் நேரத்தை 6 மணியிலிருந்து 6:30 என மாற்றினான். மாற்றி உடனே தன் தாய் கழைத்தவன், என்னடா பாரி, உனக்கு இன்னைக்கு என்னாச்சு என்று அவனது அன்னை அழைப்பை புன்னகையோடு எடுக்க, இப்பதாமா வந்தேன், அதான் கூப்பிட்டேன் என்றான். ஏதாச்சும் சாப்பிட்டியா பாரி? டீ குடிச்சுதாமா வந்தேன், இனிமேதான் நைட்டுக்கு ரெடி பண்ணணும். வீட்லயே டீ போடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்டா, சொன்னா கேட்க மாட்டேங்கிற. நீங்க எல்லாம் வந்தா ஓகே, நான் மட்டும் தானே. பால் பாக்கெட் டெய்லி வாங்க முடியாது, 2 நாளைக்கு ஒருக்கா வாங்கி அப்புறம் டீ போட்டு குடிக்கணும். ஆபீஸ்ல இருந்து வந்து டீ குடிச்சா அது ஒரு மாதிரி தெம்பா இருக்கும். நம்மளே வந்து பாலை காய வச்சு டீ போட்டு குடிக்கிறதுக்குள்ள விடிஞ்சிரும். என்னடா இவ்வளவு பேசுற? நீங்க கேட்டதுக்கு பதில் சொன்னேமா. அது சரி, என்ன என்னைக்கே இல்லாத அதிசயமா இன்னைக்கு 2 தடவை கூப்பிடுற? உடம்புக்கு எதுவும் முடியலையாடா? அம்மா வேணும்னா கிளம்பி வரட்டுமா என்று அவரது கரிசனையில் மெலிதாக சிரித்தவன், ஒன்னும் இல்லம்மா, பேசணும்னு தோணுச்சு அதான் பேசினேன், இனிமே டெய்லி கூப்பிடுறேன் என்றான். நிஜமாதான் சொல்றியா பாரி என்று அவனிடம் சந்தோஷமாக கேட்டார். தினமும் கூப்பிட்டு பேசினதுக்கு அப்புறமே நம்பு என்றான் பதிலுக்கு. சரிடா சரிடா, நம்புறேன். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு நேரத்துக்கு சாப்பிடு, வைக்கட்டுமா? இப்ப எனக்கு தாமா சந்தேகமா இருக்கு, கோதை தான் பேசுதான்னு என்று பாரி இப்போது நம்பாமல் கேட்டான். எந்த விதமான புலம்பலும் இல்லாமல் அவன் அன்னை பேசிக்கிறாள் அல்லவா? அதான் டெய்லி பேசுறேன்னு சொல்லிட்டியே, அதனால வைக்கிறேன், உடம்ப பாத்துக்கோ என்று மனதில் நிறைவோடு அழைப்பை துண்டித்தார். பாரியின் அன்னையால் அவன் அவனாக அழைத்து பேசியதை இன்னும் நம்ப முடியாமல் இருந்தது. சின்ன மகனிடம் அதையே சொல்லி அதிசயித்து ஸ்லாகித்துக் கொண்டிருந்தார். அவர் கணவன் குணசேகரனோ, ஏதோ தோணிருக்கும், போன் பண்ணிருப்பான், இதெல்லாம் பெருசா யோசிச்சு நீ கற்பனை பண்ணிக்காத என்றார். அவன் தம்பி இலாவோ, அம்மா நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, இப்ப நீங்க பேசுனீங்களே அதுல எதுலயாச்சும் அவனுடைய பழைய வாழ்க்கைய பத்தி பேசுனீங்களா? இல்லையே. இதே மாதிரி தினமும் அவன் கூட பேசுங்க, சந்தோஷமா பேசுங்க, பழைய வாழ்க்கைய பத்தி எதையும் பேசாதீங்க. அவனும் உங்க கூட தினமும் நல்லா பேசுவான். அவனுக்கு நல்லது நடக்கணும்னா அவன் பழச மறக்கணும். அவன் பழச மறக்கணும்னா நம்ம அவன்கிட்ட அதை பத்தி எதையுமே பேசி ஞாபகப்படுத்தக்கூடாது. அப்பதான் அவன் மனசு மாறி வருவான், அவனுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை அமையும் என்றான். நான் எப்படா அவனை பழைய வாழ்க்கைய பத்தி பேசுறேன்? அவன்கிட்ட இப்ப வரைக்கும் என்ன ஆச்சு என்ன பிரச்சனைன்னு ஏதாவது நான் கேட்டிருக்கேனாடா என்று கோதை வருத்தப்பட, இல்லதான், ஆனா எப்ப பாரு சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கோ, சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கோ, நீ தனியா இருக்கிற, நீ யோசி, நீ சீக்கிரம் மனசை மாத்திக்கோ அப்படின்னே சொல்லிட்டு இருந்தா அவ எப்படி மாறுவான்? அவன்கிட்ட எப்பயும் போல பேசுங்கம்மா, ஆனா எதையும் குறிச்சு அவனை காயப்படுத்தாதீங்க. அவன் ரொம்ப காயப்பட்டிருக்கிறாமா, அவனுக்கு தேவை இப்ப துணை இல்ல, ஒரு அமைதியான வாழ்க்கை தான். நீங்க அவனுக்கு வரன் பாக்குறதெல்லாம் விட்டுட்டு அவன் கூட தினமும் பேசினாலே அவன் பழையபடி மாறிடுவாமா. அதுக்கப்புறம் நீங்க என்ன அவனுக்கு வரன் பாக்குறது, அவனே அவனுக்கு தேவையான ஒரு நல்ல துணையை தேடிப்பான் என்றான் இலா. நீ சொல்ற மாதிரிலாம் நடந்துச்சுன்னா அதுக்காக சந்தோஷப்படுற முதல் ஜீவன் நானா தாண்டா இருப்பேன் என்று கோதை ஸ்லாகிக்க, அப்ப அவன் கூட தினமும் மறக்காம பேசுங்க என்றான். அவனே எனக்கு தினமும் கூப்பிடுறேன்னு சொல்லியிருக்கான்டா, பாப்போமே நாளைக்கு அவன் கூப்பிடுறானான்னு என்று சொல்ல, அதுக்காக அவன் கூப்பிடலன்னா நீ கூப்பிடவே இல்லைன்னா அவன்கிட்ட முறுக்கிக்கிட்டு இல்லாம அவன் கூப்பிடலன்னா நீங்களே திருப்பி அவனை கூப்பிட்டு பேசுங்க. நானும் அப்பப்ப அவனுக்கு பேசுறேன், அவனுடைய வாழ்க்கையை மாத்துறதுக்கு அவனை மாத்தினா போதும் என்றான் இலா. என்னவோ இலா, பாரி வாழ்க்கை நல்லா இருந்தா எனக்கு போதும் என்று கோதை சொல்ல, மறுபடியும் சொல்றேன், அவன் குடிகாரனோ பொறுக்கியோ அயோக்கியனோ கிடையாது, அவன் நல்ல மனுஷமா, அவனுக்கு நல்ல வாழ்க்கை தான் அமையும். நீங்க அவனுக்கு உண்டான ஸ்பேஸ கொடுங்கன்னு மட்டும் தான் சொல்றேன் என்று முடித்தான் இலா. சரிடாப்பா, நீ சொல்றதையே நான் கேக்குறேன் என்று இலாவிடமும் சொல்லிவிட்டு பேரனுடன் அவர் பொழுதை கழிக்க கிளம்பி விட்டார். இங்கே பாரியோ அன்னையிடம் பேசியது மனது சற்றே லேசாகியது போல் தோன்றியதால் ஏதோ வாய்க்கு வந்த பாடலை முணுமுணுத்தபடி பிரெட் ஆம்லேட் போடுவதற்கு சமையல் அறைக்கு சென்றான். இரவு உணவை முடித்துவிட்டு படுக்கையில் புத்தகத்தோடு விழுந்தவன் எப்போது தூங்கிறான் என்று அவனுக்கே தெரியாது. அதிகாலையில் 5:30 மணிக்கு எப்போதும் போல எழுந்தவன் குளித்து முடித்து அலுவலகத்திற்கு கிளம்பினான். இன்றைக்கும் வித்யாதான் அவன் அருகில் அமர்ந்தாள். வண்டி சாலையில் சென்று கொண்டிருக்க கண்கள் மூடி அமர்ந்திருந்த பாரிக்கு மனதில் தோன்றியது ஒன்றுதான். இன்று அருகில் வந்து அமர்ந்தபோது வித்யா தன்னை பார்த்து சிநேகமான புன்னகை புரிந்தது போல் இருந்தது. தன்னிச்சையாக தானும் பதிலுக்கு புன்னகைத்தது நினைவு வர, ஏன் சிரித்தாய் என்று தன்னைத்தானே கேள்வி கேட்டுக்கொண்டு வந்தான். பாரி தீவிர யோசனையில் இருக்க அவனது மடியில் இருந்த பை இழுக்கப்பட்டது போல் இருந்தது. கண்களை திறந்து பார்த்தவன் வித்யாவின் புறம் திரும்பினான். உங்களை கூப்பிட்டேன், உங்களுக்கு கேட்கல போல என்றாள் வித்யா சிநேகமாக. அப்போதும் அவளிடம் பேசாமல் அவள் முகத்தை பார்க்க, thanks என்றாள் மனதார. அவளது குரலில் அவனுக்கும் அவளது மனது புரிய, it's okay என்றான் பாரி. நான் எதுக்கு thanks சொன்னேன்னு உங்களுக்கு தெரியுமா? எதுக்குன்னு கேட்காம இட்ஸ் ஓகேன்னு சொல்றீங்க என்றாள் வித்யா.
நேத்து கேப்ல இருந்து கீழே இறங்குனதுக்கு தானே சொல்றீங்கன்னு புரியுது என்று மெலிதாக புன்னகைக்க முயற்சி செய்தான். கொஞ்சம் அப்செட்டு அதான் என்று தோளை குலுக்க, it happens என்று அவனும் தோளை குலுக்க அவர்கள் இருவருக்குள்ளும் நட்பு துளிர்விட்டது. இருவரும் அதன்பின் எதையும் பேசவில்லை. 40 நிமிடங்களில் அலுவலகம் வந்து சேர பாரி எப்போதும் போல கடைசியாக இறங்கினான். வித்யா அவனுக்கு முன்னே 10 அடி தூரத்தில் நடந்து கொண்டிருந்தாள். பாரி நடந்து கொண்டே தனது அடையாள அட்டையை பையிலிருந்து எடுக்க முயற்சித்தான். அவனது பையின் தண்ணீர் பாட்டில் வைக்கும் இடத்தில்தான் அடையாள அட்டையும் வைத்திருப்பான் என்பதால் அதனை எடுக்க முயற்சி செய்ய பாட்டில் பையிலிருந்து கழுவி கீழே விழுந்து உருண்டோடியது. மன்னிக்கவும், வழுவி கீழே விழுந்து உருண்டோடியது. உப்ஸ் என்று வாய்க்குள் சொன்னவன் பாட்டிலை எடுக்க வேக எட்டுக்கள் வைக்க சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தாள் வித்யா. பாரியின் பாட்டில் அவளை நோக்கி வர குனிந்து அதனை எடுத்தவள் அவனிடம் நீட்டினாள். Thanks என்று பாரி வாங்கி கொண்டு நடக்க, it's okay, நம்ம ரெண்டு பேரும் thanks சொல்லியே காலம் தள்ளுவோம் போல என்று புன்னகைத்தவள், நான் வித்யா என்று அவனுக்கு வலது கரத்தை நீட்டினாள். பாரி, பாரிவேந்தன் என்று அவனுக்கு அவளுக்கு தன் வலது கரத்தை நீட்ட, பாரிவேந்தன் நண்பன் படத்துல விஜய் பேர் அதானே என்றாள். அந்த படம் வர்றதுக்கு முன்னாடியே என் பேர் அதுதான் என்று சிரிக்க இருவரும் ஒன்றாக நடந்து சென்றனர் தங்கள் பணியிடத்திற்கு. அங்கிருந்து அவர்கள் வாழ்க்கை பயணமும் தொடங்கிவிட்டிருக்கிறது என்று அப்போது அவர்கள் இருவருக்கும் தெரியாது.